கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஃபஸ்ட் இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வேற லெவலான செட்டப் போட்டு விடாமுயற்சி படத்தோட எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூஸ்க்காக செம்மையாக பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ செட்டப் பண்ணிட்டாங்க. அதில் இன்னைக்கு நம்ம ரெஜினா கசன்ட்ரா அவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருந்துச்சு. அதில் நம்ம ஏகே பற்றி பேசினது அண்ட் அர்ஜுன் சாரை பற்றி பேசினது, அவங்களோட அசர்பைஜான் அண்ட் வந்து பாக்கு, அசர்பைஜான் பாக்குன்னு சொல்லிட்டு இந்த அரப் கண்ட்ரியோட அந்த எக்ஸ்பீரியன்ஸு ஷூட்டிங் நடந்தது. ஸோ அதில் அவங்க பட்ட கஷ்டங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கேட்குறதுக்கு வேற லெவலில் இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட கேப்டன் ஆஃப் the ship நம்ம மகிழ் திருமேனி அவரோட இன்டர்வியூக்காக தான் எல்லாருமே பயங்கரமான வெயிட்டிங். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் விகடன் மேகசினுக்காக அந்த பிரிண்டட் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படத்தில் நடிக்கிற ஸ்டார் கேஸ்ட்டு இவங்களுக்கு இன்டர்வியூல முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு விடாமுயற்சி படத்தோட கேப்டன் ஆஃப் the ஷிப்பான மகிழ் திருமேனி அவர் தான் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுப்பாரு அப்புறமா எதிர்பார்க்கப்படுது கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா விகடன் மேகசினுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைவாக பார்க்கணுன்ட்டு பயங்கர ஆசையாக இருக்குது எல்லாத்துக்குமே. ஸோ இந்த ஒரு இன்டர்வியூஸ்க்காக யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ February 6 ஒரு கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங், அதாவது ஓவர்சீஸ் டிக்கெட் புக்கிங் இப்போ அடிச்சு நொறுக்கிட்டு இருக்குது. அந்த டிக்கெட் புக்கிங்க்கான ஃபோட்டோஸு ஸ்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. யூஎஸ் டிக்கெட் புக்கிங்காக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், அதே மாதிரி யூஏஇயாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங் வந்து இப்போ வேறு லெவலில் சம்பவம் பண்ணிட்டு வருது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் டிக்கெட் புக்கிங் வந்து ஓப்பன் ஆகும். அது எப்போ ஓப்பன் ஆனாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதை வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் கைஸ். ஸோ ஃபைனலாக வந்து மகிழ் திருமேனி அவர்களோட இன்டர்வியூக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணுறேன். Thank you very much friends.